வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக்பாஸ் பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ்னா கமல் அப்படின்ற ஒரு பெயர் இருக்குது. ஏன்னா கடந்த 7 வருடமாக பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ணுறது kamal haasan அவர்கள்தான். சீனியர் ஆக்டராகவும் சரி, மக்களுக்கு அறிவுரை சொல்கிறதுலையும் சரி, ரொம்பவும் சிறப்பாக தான் செயல்பட்டு வந்தார். ஆனால் போன பிக் பாஸில் சில சர்ச்சைகளும் ஏற்பட்டுச்சு. பிரதீப் ஆண்டனி அவங்களுக்கும் கமல் அவர்களுக்கும் ஏற்பட்ட சர்ச்சைகளுமே இதுக்கு காரணமாக இருந்தது. இந்த நிலையில் இன்னும் ஒரு சில மாதங்களில் பிக்பாஸ் தொடங்க இருக்கிற நிலையில் இப்போது kamal haasan அவர்களே ஒரு பதிவை தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. கமல் அவர்கள் என்ன பதிவிட்டிருந்தார்னா, என்றும் உங்கள் நான்னு சொல்லி பதிவிட்ட kamal haasan அவர்கள் மிகப்பெரிய கனத்த இதயத்தோடு தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். கடந்த 7 வருடங்களாக நான் பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய படங்களில் கமிட்டாக இருக்கிறனால என்னால் இனி வர்ற சீசன்களில் பிக்பாஸ் தமிழை ஹோஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு kamal haasan அவர்கள். கடந்த 7 வருடங்களாக எனக்கு மிகப்பெரிய அன்பை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதே போல் என்னோட ஒர்க் பண்ண எல்லோருமே எனக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அதே போல் பிக்பாஸ் மெம்பர்ஸ் எல்லோருமே எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. விஜய் டிவிக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக அப்கமிங் சீசன்ஸும் பிக்பாஸ் மிகப்பெரிய வெற்றி பெறணுன்றது என்னோட முழு நம்பிக்கையாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு kamal haasan அவர்கள். Kamal haasan சார் இப்போது பிக்பாஸ் விட்டு விலகினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் பிக் பாஸில் ஹோஸ்ட் பண்ணாததால் யார் வந்தால் கரெக்டாக இருக்கணும்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.